இன்னைக்கு நம்ம தமிழகத்துல மற்றும் ஒரு முறை துரதிருஷ்டவசமாக ஹூச் கள்ளச்சாராயம் அதை அருந்தி இன்னைக்கும் இறப்பை நாம பார்க்கிறோம், மறுபடியும் இறப்பு பார்க்கிறோம். தமிழகத்துல இதற்கு முன்பு நடந்த பொழுது இருபத்தி இரண்டு நம்முடைய நம்முடைய சொந்தங்கள் இருபத்தி இரண்டு பேர் போன ஆண்டு இறந்த பொழுது மரக்காணத்துல செங்கல்பட்டுல, அப்ப திமுக என்ன சொன்னாங்க? இல்ல இல்ல இது இத்தனை ஆண்டுகள் கழிச்சு நடக்குது, பதினெட்டு ஆண்டுகள் இருபது ஆண்டுகள் கழிச்சு நடக்குது, எப்பவாச்சும் நடக்கும் தானே, இதை வச்சுல ஏன் அரசியல் பண்றீங்க, நாங்க ஆக்ஷன் எடுக்கிறோம் அப்படின்னு. அப்பவே நாங்க ஜிங்கி ஜிஞ்சி மஸ்தான் அவர்களுக்கும் மருவூர் ராஜா அவர்களுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பை பத்தியெல்லாம் நம்ம பேச ஆரம்பிச்சு, அதன் பிறகு மருவூர் ராஜாவின் மீது குண்டா ஆக்ட் போட்டதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனா இன்னைக்கு மறுபடியும் கள்ளக்குறிச்சியில ஐந்து பேர் மறுபடியும் இறந்திருக்காங்கன்னா நாம் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இவங்க இறந்திருக்கிறவங்களை மட்டும் இன்னைக்கு மீடியால பாக்குறோம். ஆனா கள்ளச்சாராயம் என்பது தமிழகத்துல பொதுவாக எல்லா இடத்திலும் வர ஆரம்பித்து விட்டது. கள்ளச்சாராயத்தினுடைய புழக்கமே அதிகமா இருக்கு. தமிழ்நாட்டினுடைய அமைச்சர் பேர் டாஸ்மார்க் நம்ம வைக்கவே இல்லைங்க, டாஸ்மார்க் அமைச்சரே வைக்கல, அமைச்சர் பேரே நம்ம ப்ரொஹிபிஷன் மினிஸ்டர் தான் வச்சிருக்கோம். தமிழ்நாட்டினுடைய அமைச்சரே இன்னைக்கு இருக்கக்கூடிய அமைச்சர் முத்துசாமி அவர்கள், அவருடைய பொறுப்பே ப்ரொஹிபிஷன் மினிஸ்டர். அவருடைய முதல் வேலை இந்த ப்ரொஹிபிஷனை கொண்டு வரணும், குறிப்பாக கள்ளச்சாராயத்தை ஒழிக்கணும், அதற்காக செப்பரேட்டா இருக்கக்கூடிய போலீஸ் விங்க அவர் ஆக்டிவேட் பண்ணணும். ஆனா இன்னைக்கு கண்டினியூஸாக இரண்டு ஆண்டுகள் இது நடக்க ஆரம்பித்திருக்கிறது, பெரிய அளவு நடக்க ஆரம்பித்திருக்கு. அதனால் எங்களுடைய குறைந்தபட்ச எதிர்பார்ப்பு, மக்களுடைய எதிர்பார்ப்பும் கூட இந்த ப்ரொஹிபிஷன் மினிஸ்டராக இருக்கக்கூடிய முத்துசாமி அவர்கள் உடனடியாக பதவி விலகணும். காரணம், அவருடைய பணி அவர் செய்யல, இரண்டு is work, அவருடைய பணி அவர் செய்திருக்கணும். முதலமைச்சர் பொறுப்பேற்கணும். மறுபடியும் அடுத்த அடுத்த வருஷம் மறுபடியும் பத்து பேர், மறுபடியும் இன்னொரு ஊரு, இந்த கதை தொடர்கதையாக இருக்கக்கூடாது. ரெக்லெஸ்ஸா டாஸ்மார்க்கினுடைய வளர்ச்சிக்கு எந்த அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு டாஸ்மார்க்கினுடைய வளர்ச்சி தன்னுடைய வளர்ச்சியாக வேலை பார்க்கிறாங்களோ, அப்படி இருக்கும் பொழுது எதற்காக இந்த கள்ளச்சாராயத்தை தடுப்பதற்காக இந்த அரசு எதற்காக எந்த நடவடிக்கை எடுக்காம இருக்கிறார்? இது ஒரு பக்கம் இருக்கும் பொழுது இன்னொரு பக்கம் மணல் கடத்தக்கூடிய கும்பல் அரசு அதிகாரிகள் மீது நடத்தக்கூடிய தாக்குதல். இப்பதான் நம்ம பார்த்தோம், புதுக்கோட்டையில பதினைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இலுப்பூர்ல தாசில்தார் தேவநாயகி அவங்க அசிஸ்டன்ட் மேல மறுபடியும் ஒரு கொலைவெறி தாக்குதல். கடந்த மூன்று ஆண்டுகள் நம்ம பட்டியலிடுறோம் அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு திருச்சியில திமுக ஒன்றிய பொறுப்பாளர் ஒருத்தர் நீக்கிறாங்க, காரணம் மணல் கடத்தல போலீஸ்க்கு மிரட்டல். எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல திருவையாறுல இருபத்தி நான்கு மணி நேரம் இதே பிரச்சனை. இருபத்தி ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று தூத்துக்குடியில மணல் கொள்ளை குறித்து புகார் கொடுத்ததால் அலுவலகத்தில் புகுந்து விஏஓ வெட்டி கொலை. இருபத்தி நான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஓமலூர்ல விஏஓயை கொலை செய்ய முயற்சி. இருபத்தி எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மணல் கொள்ளையை தடுத்த வருவாய் ஆய்வாளர் மீது தாக்குதல்.
பதினான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று எங்களையா பிடிக்கிற மணல் கடத்தலை தடுக்க முயன்ற விஓ மீது லாரி ஏற்றி கொலை முயற்சி பழனி அருகே. இரண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மணல் அள்ளியதை தடுத்த விஓவின் மீது மறுபடியும் கொலைவெறி தாக்குதல். இருபத்தி மூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று தாசில்தாருக்கு கொலை மிரட்டல். ஒன்று பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மணல் கொள்ளை வழக்கு பதிந்த எஸ்ஐக்கு கொலை மிரட்டல். நான்கு மாதத்திற்கு முன்பு மறுபடியும் இதேதான். ஸோ தொடர்ச்சி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை. ஒரு அரசு அதிகாரிகளுக்கே தமிழகத்துல பாதுகாப்பு இல்லை. அவர்களுக்கு அரசு நம்ம எதற்காக சம்பளம் கொடுக்கிறோம், எதற்காக அந்த பணியில் இருக்காங்க, அந்த வேலையை அவங்களால செய்ய முடியவில்லை என்றால் ஒரு சாதாரண மனிதருக்கு எப்படி சட்டம் ஒழுங்கு மீது ஒரு மரியாதை வரும்? தொடர்ச்சியாக இது நடந்து கொண்டிருக்கிறது. எத்தனை இடத்துல விஓ அவங்கெல்லாம் கன் லைசன்ஸ் அப்ளை பண்ற அளவுக்கு நிலைமை மோசமா இருக்கு. இதுவும் இந்த ஆட்சியில எந்த அளவுக்கு மோசமாக சட்டம் ஒழுங்கு இருக்குது என்பதற்கு மற்றும் ஒரு உதாரணம். இதையும் பத்திரிகையாளர் பத்திரிகை நண்பர்கள் மூலமாக தமிழக மக்களுக்கு நாங்கள் தெரியப்படுத்துகின்றோம். மணல் கொள்ளையும் கள்ளச்சாராயமும் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. முதலமைச்சர் அவர்கள் தூங்கிக் கொண்டிருக்கின்றார்.
வணக்கம் இந்து சொந்தங்களே. திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா ஆண்டார்குளம் கிராமத்திலேருந்து நாங்கள் பேசுகிறோம். இது வந்து ஒரு ஃபேமஸான சிவன் கோயில். இந்த சிவன் கோயில் வந்து ஒரு காட்டுப்பகுதிக்குள்ளே இருக்குது. இதை வந்து புனரமைக்காமல் பல காலமாக பாதிப்பான சூழ்நிலையில் உள்ளது. இதில் பார்த்திங்கன்னா நிறையா நாகங்கள் வந்து குடிபோகும், நிறையா மயில்கள் வந்து அடைகிறது. பல விசித்திரமான கோயில் இந்த கோயில். இந்த கோயிலை வந்து புனரமைக்கிறதுக்கு நாங்கள் பல காலமாக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் எங்களால் இன்னும் முடியலை. எங்களால் எக்கனாமிக் பிரச்சனைனால முடியலை. இந்த பாருங்கள், ஜல்லி அடித்து போட்டிருக்கோம், ஜல்லி எல்லாமே அடிச்சிருக்கோம். மேலே சீட்டு பாருங்கள், மேலேருந்து பனங்காயாக விழுந்து சீட்லாம் நொறுங்குது. உங்களால் முடிஞ்சது அஞ்சோ பத்தோ ஐம்பதோ நூறோ எவ்வளோ இருந்தாலும் சரி, நான் என்னுடைய ஜிபே நம்பர் சொல்கிறேன். இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து கொடுத்து உதவுனீங்கன்னா இந்த சிவன் கோயிலை புனரமைக்கிறதுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும். என்னுடைய ஜிபே நம்பர் சொல்கிறேன். உங்களால் முடிஞ்சது அஞ்சோ பத்தோ ஐம்பதோ நூறோ விருப்பம் உள்ளவங்க உதவி பண்ணுங்கள். தொண்ணூற்றி மூணு எண்பத்தஞ்சு நாற்பத்தி நாலு முப்பத்தொன்று சைபர் ஆறு இந்த நம்பருக்கு உங்களால் முடிஞ்சது இந்த கோயிலை புனரமைக்கிறதுக்காக ஒரு இறை அருள் பெறுவதற்காக நீங்கள் வந்து உதவி பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நன்றி.